வாழ்கிற பூமியா வணங்குகிற சாமியா என்று அரசியல் பாடம் எடுக்க வந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். கலைஞர் கருணாநிதியின் பெருமதிப்பிற்கு காரணம் அவருடைய எழுத்து பணியா பேச்சு பணியா என்று பட்டிமன்றம் நடத்துகிற டேஷ் டேஷ்களுக்கு மத்தியிலே ஃபில்லிங் the blanks பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போட்டா இங்க வழக்கு போட மாட்டாங்க, எங்க வழக்கு போடணும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு மத்தியில வணங்குகிற சாமியா இல்லை வாழுகிற பூமியா என்று ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் கூட்டம் போடுது. எனக்கு தெரிஞ்சு இந்திய அரசியலே ஒரு கட்சி பூமி குறித்து பேசுது, மண் குறித்து பேசுது, நீர் குறித்து பேசுகிறது, நிலம் குறித்து பேசுகிறது, காற்று குறித்து பேசுகிறது என்றால் அது Naam Tamilar கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் பேசாது. ஏன் பேசாதுன்னு யாருக்கா தெரியுமா? ஏன் திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ இல்ல கம்யூனிஸ்டுகளோ ஏன் பேசுறது இல்ல? நிலம் அப்படின்னு பேசுனா அங்க கார்பரேட் முதலாளி கொடுத்திருப்பான். யாரு? ஆத்து மணல்காரன் காசு வாங்கியிருப்பான், பேச முடியாது. நீர்னு பேசுனா வாட்டர் கம்பெனிக்காரன் காசு வாங்கியிருப்பான், பேச முடியாது. மரம் அப்படின்னு பேசுனா மரத்தை வெட்டுறவன்ட்ட காசு வாங்கியிருப்பான், பேச முடியாது. ஆனா தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த நிலத்தை வெட்டுறவன், மலையை வெட்டுறவன், காட்டை அழிக்கிறவன், இவங்கிட்ட கை நீட்டாத ஒரே ஒரு கட்சி Naam Tamilar கட்சி. அதனால் Naam Tamilar கட்சி வணங்குகிற சாமியா இல்லை வாழ்கிற பூமியா என்று கூட்டம் போடுவதற்கு தகுதி படைத்த கட்சி. இப்ப கூட்டம் போடுற முடியுதுக்கு முன்னாடி, நான் வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? சீமானனும் துரைமுருகனும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. இந்த படங்கள் குறித்தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. இது மொத்தமா நிரம்புறதுக்குள்ள நாம அதிகாரத்துக்கு வரணும் தம்பி. நாம மொத்தமா நிரம்புறதுக்குள்ள, இந்த கடல் மொத்தமா பிளாஸ்டிக்கா மாறதுக்குள்ள, இந்த ஆத்து மணல் மொத்தமா அள்ளி முடிக்கிறதுக்குள்ள, இந்த மலை மொத்தமா உடைக்கிறதுக்குள்ள நம்ம அதிகாரத்துக்கு வரணும். எவனவன் இதை உடைத்தானோ அவனை சுக்கு சுக்கா உடைக்கிறதுக்காக நாம் அதிகாரத்துக்கு வரணும் என்று பேசிக் கொண்டிருந்தார். ஸ்டாலின் கூட நம்ம கார்ல போகல, எடப்பாடி கூட கார்ல போகல, அண்ணாமலை கூட கார்ல போகல. ஆனா போனவங்களுக்கு தெரியும், கார்ல போகும்போது ஸ்டாலின் என்ன பேசுவாரு, கார்ல போகும்போது அண்ணாமலை என்ன பேசுவாரு, கார்ல போகும்போது எடப்பாடி என்ன பேசுவாரு, கார்ல போகும்போது கருணாநிதி என்ன பேசியிருப்பாருன்னு எல்லாருக்கும் தெரியும். என்ன பேசியிருப்பாங்க? ஏ என்னையா பெரிய மலையா இருக்கு, இன்னுமா உடைக்காம வச்சிருக்க? இல்ல தலைவரை என் பேர்ல எழுதி வச்சிருக்கேன். என்ன சொல்லவே இல்ல. இல்ல தலைவரை உங்களுக்கு போன தடவை கூட கமிஷன் கொடுத்தனே. தலை சொல்லுவோம்ல, ஐயா நேற்று இடியாப்பம் பாயாவும் நல்லா இருந்துச்சா? ஆமா, அது அவங்க காசு அப்படிங்கிற மாதிரி. இந்த நல்லா மலையை உடைச்ச காசு தான் உங்க வீட்டுல பார்ச்சூரா நிக்குது, மலையை உடைச்ச காசு தான் ஹம்மர் காரா நிக்குது.
கேரளாவுல பெரிய நிலச்சரிவு. ஏன் நிலச்சரிவு? சரிவான இடத்துல போய் வீடை கட்டிட்டாங்க, நிலச்சரிவுன்றான். ஏன் இதுக்கு முன்னாடி கட்டலையா? காலகாலமாக பழங்குடி மக்கள் அதே அந்த காட்டுக்குள்ளதான் மலைக்குள்ளதான் வாழ்ந்தாங்க. அப்போதெல்லாம் வராத நிலச்சரிவு இப்போது ஏன் வந்தது? இந்தியா சொல்லல, தமிழ்நாடு சொல்லல, அமெரிக்காவிலிருந்து கண்டுபிடிச்சு ஆய்வு சொல்றான். என்ன சொல்றான்? அதிகமான மலைகளை தென் மாநிலங்களை உடைப்பதனுடைய காரணம் தான் கேரளாவுடைய நிலச்சரிவு என்று அமெரிக்காவிலிருந்து சொல்றான். நீ கேரளாவுல இந்த மலையை வெட்டும் போது நாங்க கத்தணும், கதறணும். கேரளாவில் இருக்கிற மலையை கொண்டு போய் விழுங்கத்துல துறைமுகம் கட்டுறீங்களப்பா, ஒட்டுமொத்தமான இந்த புவியியல் அமைப்பை மாறி போயிருந்தா தென்மேற்கு மறு பருவக்காற்று தோன்றுவதே இந்த கன்னியாகுமரி மலையிலிருந்து தான் சொன்னோம். காதிலே வாங்கல. நான் நாங்கள் சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம சொன்ன வார்த்தையை வச்சு வழக்கு போட்டாங்க. ரொம்ப ஒன்னும் சொல்லல. இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு. இங்க இருக்கிற விழிங்கம் துணை துறைமுகத்துக்கு கன்னியாகுமரியிலிருந்து மலைகளை வெட்டிட்டு போறீங்க. ஏன்னா கேரளாவில வெட்ட முடியாது. கேரளால ஏன் வெட்ட முடியாது? கேரளாவுல அந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற ஒரு தலைவன் இருக்கான், அவனே முதலமைச்சரா இருக்கான்னு சொன்னேன். இங்க இல்லைங்கிறது என் ஊர் மொழியில, எங்க அண்ணன் மொழியில சொன்னேன் வழக்கு. அப்ப சொல்லும் போது உங்களுக்கு வலிச்சது. இன்னைக்கு கேரளாவுல ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் அபிஷியலா, அன்அபிஷியலா ஆயிரத்தி இருநூறு பேர் இந்த நிலச்சரிவுல இறந்து போயிட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் குடும்பம் செத்து போயிட்டான். காரணம் என்ன? மலைகளை உடைத்தது, மரங்களை வெட்டி வீசியது, ஒட்டுமொத்தமான காடுகளையும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு அள்ளி கொடுத்தது. ஊருக்குள்ள யானை வருது, ஊருக்குள்ள புலி வருதுன்னு சொல்லி கிராமம் கிராமம் மக்களை காலி பண்ணி வச்சான். ஊருக்குள்ள யானை வருது என்று சொல்லி இதே ஊட்டி பக்கத்துல மசனகுடியில ஒரு டயரை கொளுத்தி யானை தலையில போட்டான். யானை பிளிட்டு ஓடிச்சு. யானை ஊருக்குள்ள வருது, கரும்பு சக்கையை திங்குது திங்குது கரும்பு காட்டுல போகுதுன்னு சொல்லி யானையை வெடி வச்சு விரட்டி விட்டான். யானை தந்தத்தை உடைச்சான். அன்பிற்குரிய மக்களை, எந்த யானையை இவன் விரட்டி அடித்தானோ அந்த வயநாடு நிலச்சரிவுல பாதிக்கப்பட்டு ஒரு பாட்டி, எழுபது வயசு பாட்டி, கண்ணு முன்னாடி மகன் அடிச்சுட்டு போறா, கண்ணு முன்னாடி மருமக தண்ணியில் நீந்தி போறா. ஆனா பேத்தியோட குரல் கேக்குது. அவ பேத்தி கத்துறா, அவள் குரல் மட்டும் கேக்குது. நீந்தி போய் அரகர ஆடையோட அந்த எட்டு வயது பேத்தியை பிடிச்சுக்கிட்டு பாறையில தத்தி தடுமாறி போறா. அந்த பக்கம் போனா ஒரே காடு, காட்டு இருட்டாயிருச்சு, காட்டு தெரியல, காட்டுக்குள்ள நடந்து போறா. அடர்ந்த காடு, சிறுத்தையும் புலியும் நடமாடக்கூடிய காடு, நிச்சயமாக நாம் பிழைக்க மாட்டோம் என்ற அந்த பாட்டி முடிவெடுத்துட்டா. பேத்தியோட நடுங்க நடுங்க உட்கார்ந்து இருக்கிறா. சுத்தி காட்டு யானை. அந்த காட்டு யானையில குன் கன்று போட்ட குட்டி போட்ட ஒரு யானை வந்து நின்றுக்கு. கையெடுத்து கும்பிட்டு இருக்கா. ஊருக்குள்ள வெள்ளம் வந்துருச்சு, என் பேத்தியோட தப்பிச்சு வந்திருக்க, நீ எந்த சாமின்னு தெரியல, என்னைய காப்பாத்து இருக்கா. யானை அழுதுதாக அந்த பாட்டி சொல்றா. இரவு முழுக்க யானையை அந்த பாட்டியையும் பேத்தியும் யானை காப்பாத்திருக்கு.
அப்போ மிருகங்களால் இங்க மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லை, மனிதர்களால் தான் மிருகங்களுக்கு பாதிப்பு. அதுவும் மனித ரூபத்தில் இருக்கிற மிருகங்களால் மனிதர்களுக்கும் பாதிப்பு, மிருகங்களுக்கும் பாதிப்பு. அதுவும் கரவேட்டி கட்டிய மிருகங்களால் ஒட்டுமொத்த தமிழ் நாட்டுக்குமே பாதிப்பு. அள்ளி தின்னுட்டாங்க, அள்ளி தின்னுட்டான். சோத்த திங்கிற மாதிரி மலையை தின்னுட்டான். தஞ்சாவூர்ல மழை இல்லை, ஆனா தஞ்சாவூரை சுத்தி மழையே இல்லை. முடிச்சாச்சு. நார்த்தாமலையில ஒரு சின்ன கேக் பீஸ் மாதிரி இருக்கு. நார்த்தாமலையில ஒரு கேக் பீஸ் மாதிரி இருக்கு. இன்னொரு இன்னொரு மூணு வருஷம் தாங்கும். அது எங்க அண்ணன் விஜயபாஸ்கர் பாத்துக்குவாரு. அங்கிட்டு இலுப்பூர், விராலிமலை, நார்த்தாமலை அவர் பாத்துக்குவாரு. திருச்சி எங்க அண்ணன் அன்பில் மகேஷ், எங்க அண்ணன் எங்க ஐயா கே என் அவங்க பாத்துக்குவாங்க. அங்கிட்டு போனா பெரம்பலூர்ல சிவசங்கரன் பாத்துக்குவாங்க. அங்கிட்டு போனா அங்கிட்டு நத்தம் விஸ்வநாதன், அங்கிட்டு பார்த்தா தங்கம் தென்னரசு. ஒவ்வொருத்தரும் ஜமீன்தார்கள், குறுநில மன்னர்கள், அவங்க பாத்துக்குவாங்க. பாத்துக்குவாங்க என்ன, பத்திரமா பாத்துக்குவாங்க. யாருமே உடைக்காத அளவுக்கு பத்திரமா பாத்துக்குவாங்க. எம் சாண்டா மாத்திருவாங்க, மணலா மாத்திருவாங்க, கல்லா மாத்திருவாங்க. இப்ப இதை சொன்னோம்னா வழக்கு போடுவான். இதை சொன்னா, இந்த உண்மையை சொன்னா வழக்கு. இந்த உண்மையை கூட சொல்ல முடியாம வாய் மூடி மௌனத்திற்கு பெயராக பெயராக சாவலாம் சாவலாம். இதை பேசக்கூடாது, இதை எழுதக்கூடாது, இதை கண்டிக்க கூடாது. வாய்ப்பூட்டு சட்டம். டேய், வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட பிறகு வெள்ளக்காரனை ஏத்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட பிறகும் ஜெயிச்ச தேவருடைய வழிவந்த பிள்ளைகள் எந்த சட்டம் போட்டாலும் நாங்கள் பேசுவோம். என் இனத்திற்கு எதிராக, மொழிக்கு எதிராக, பண்பாட்டுக்கு எதிராக, கலாச்சாரத்துக்கு எதிராக, என் நிலத்துக்கு எதிராக நீ எந்த சட்டத்தை போட்டாலும் பேசுவோம். ஒரு கொடுமையான ஆட்சி. எதை வைத்து ஒரு ஒரு ஆட்சி நிகழ்த்தப்படணும்? ஒரு ஆட்சி வளம், வளத்திலிருந்து வரக்கூடிய உழைப்பு, அந்த உழைப்பிலிருந்து வருமானம், அதன் மூலமாக ஆட்சி நடத்தணும். ஏற்றலும் ஈற்றலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசுங்கிறான். நீ என்ன திட்டத்தை ஏற்ற? நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம், அதை எப்படி ஐம்பதாயிரம் கோடியா மாத்துறது? எதுல? டாஸ்மாக்ல. இல்லைங்க, ஒரு ஐயாயிரம் ஏக்கர்ல திராட்சை தோட்டத்தை மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். எனக்கே செய்தி படிச்சிருக்கீங்களா? நான் ஐயாயிரம் ஏக்கர்ல வாழைத்தோப்பை திறந்து வைத்தார், செய்தி படிச்சிருக்கீங்களா? ஐயாயிரம் பனை மரங்களை நட்டார், செய்தி படிச்சிருக்கீங்களா? பத்தாயிரம் பாக்கு மரங்களை தமிழ்நாடு அரசு நட்டது, செய்தி படிச்சீங்களா? தோட்டக்கலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு தமிழ்நாட்டுல. அது எதுக்கு இருக்குன்னு எனக்கும் தெரியல. இந்த ஜிகர்தண்டா படத்துல நம்ம இவர் சொல்லுவார், நடிகர் சொல்லுவாப்ல, ஜிகர்தண்டா படத்துல இந்த கிழவி எதுக்கு இருக்குன்னு அதுக்கும் தெரியல எனக்கும் தெரியல பாரு. அது மாதிரி இந்த தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை துறை, இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னு அதுகளுக்கே தெரியாது. தோட்டக்கலைத்துறை எதுக்கு தெரியுமா இருக்கு? கன்றுகள், எது? ரோஜா செடி நாத்துகள், செம்பருத்தி நாத்துகள், இதை நட்டு வச்சிருப்பாங்க தோட்டக்கலை துறையில. இதை வச்சு ஒரு கனவு கண்ட தலைவன் வந்திருக்கிறான். உங்களுக்கு ஒரு கனவு கொண்ட தலைவன். இந்த நிலத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் எந்த கனவோடு ஆண்டானோ அதே கனவு கொண்ட ஒரு பெரும் தலைவன் வந்திருக்கிறான். கைவிட்டுறாதீங்க. இல்ல நாங்க மீண்டும் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவோம், தஞ்சாவூர் ஸ்டாலினோட கோட்டை, தஞ்சாவூர் வந்து திமுகவோட கோட்டை, அது திமுகவுடைய கோட்டையா இருந்துச்சு. அந்த திமுக கோட்டையில ஓட்டையை போடத்தான் சீமானும் தம்பிகள் இங்க வந்திருக்கிறோம். கோட்டை கோட்டைன்னு சொல்லி கோட்டை சுவர் கூட குட்டி சுவரா மாறிடுச்சு. தஞ்சை பெருவுடையார் கோயில வரும்போது அண்ணன் சொன்னாங்க, தஞ்சை பெருவுடையார் கோயில் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் ஆண்ட கோயில், அதுக்கு ஆண்ட நகரம், அதுக்கு முன்னாடி சுந்தர சோழனா வாழ்ந்த ஊரு. தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கடையில எங்க பாக்கியம் கூட சொன்னாங்க, ஏதோ ஒரு பேரு, சாய் காபி கடை, சாய் சாய் இச்சாய் இஸ்டாலின் மாதிரி இச்சாய். அப்புறம் வந்து நிலா மெஸ். ஏன் நிலா உணவகம்னு வச்சா உணவகம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருமா? ஒரு இடத்துல தஞ்சை தரணி, தமிழர்கள் வாழ்ந்த ஊர். நாங்களாம் யார் தெரியுமில? ராஜராஜ சோழன் வந்து எங்க ஆளுக்க எப்படி ராஜராஜ சோழ உடையார்னு வருது பாருங்க, உடையார் தான் அவரு. என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவரு நம்ம நான் எங்க ஆளுங்க அவரு. என்ன ராஜராஜ சோழர்னு தேவர்னு அவர் கையெழுத்து போட்டிருக்காரு, அவர் எங்க ஆளுங்க. ஏ அவர் ராஜராஜ சோழ வன்னியர்ப்பா. ஏ என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவர் ராஜராஜ சோழ தேவேந்திரர்ப்பா, உனக்கு தெரியுமா? அவர் ராஜராஜ சோழ பறையர்ப்பா, உனக்கு தெரியாதுப்பா. அவர் ராஜராஜ சோழ முதலியார்ப்பா, உனக்கு எப்படி தெரியும்? ராஜராஜ சோழ கவுண்டர்ப்பான்னு சொல்லி ஒட்டுமொத்த சாதியும் ராஜராஜ சோழ கிளைம் பண்ணுது. ஏன்னா அவன் நல்லவன், எவன் நல்லவனோ அவனை ஒட்டுமொத்த சாதியும் கொண்டாடும். அப்படித்தான் சீமானன் எங்க ஊர்ல ரெண்டாயிரத்தி பத்துல கட்சியில சொல்லு, சீமான் நம்ம ஆளுங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு. ஆமா நம்ம ஆளுங்க தான். யாரு? ஒரு கூட்டம் கொஞ்சம் தூரம் வந்து எங்க மாப்பிள்ளைய வந்து, மாப்பிள்ளை ஜிமான் கூட தான் இருக்க? ஆமா ஜிமான், ஆமா போயிட்டு இருக்கேன், கட்சியில தான் இருக்கேன். என்ன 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 பொறுப்புல இருக்க? திருச்சியில இருக்கேன். மாப்பிள்ளை நம்ம ஆளுங்க இல்லைன்னு சொல்றாங்களே, அவர் கோனாராம்லா, பூரா கிருஷ்ணருக்குல அவர் கண்ணன் கிருஷ்ணங்கார கோனாருன்னு சொல்றாங்களே. ஆமா அப்படிதான் தெரியுது, அவங்க அம்மா கோனாரு, உங்க அப்பா தெரியல அப்படி சொல்றாங்க. இன்னொருத்த வந்தான், மாப்பிள்ள நீ என்ன கோனாருன்ட்ட? ஏ அவங்க அப்பா தான் நாடாரா, அவங்க அம்மா அகமுடையாருங்க. ஒருத்தன் என்னடா இது, எங்க தாத்தா ஆத்தா ஆத்தா அப்படியே மாத்தி விடுறாங்களா. இன்னொருத்த இன்னொருத்தன் கிளம்பி வந்தா, இல்ல இல்ல அவர் எப்ப பார்த்தாலும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அம்பேத்கரை கோட் பண்றாரு, ரெட்டமலை சீனிவாசனை கோட் பண்றாரு, அயோத்தாச பண்டிதன்கிறாரு. அவர் முழுக்க அவர் கண்டிப்பா நான் சொல்றேன், அடி சொல்றேன், அவர் பறையர் தான். அப்படி ஆளை பார்த்தா தெரியலையாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏய் அவர் பேரை மாத்திருக்காரு. அவர் பேர் என்ன? சீமான். சீமான்னா எங்க இது இஸ்லாத்துல ஒரு பேர் இருக்கு, அவர் முஸ்லீம். மச்சான் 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 அப்துல் ரஹ்மான் மச்சான், மாமா சாகுல் கமீதுங்காரு. யாரு மாமான்னு சொல்லுவா? முஸ்லீம் தான் சொல்லுவான். முஸ்லீம் பா அவரு அப்படிங்க.
தமிழ்நாட்டிலேயே எல்லா சாதியும் ஒரு தலைவனை எங்க சாதியில பிறந்திருக்க கூடாதா என்று நினைக்கிறது என்றால் அது ராஜராஜ சோழனுக்கு பிறகு எங்க அண்ணன் தான். ஏன்னா ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப நல்லவன். வடிவேல் சொல்லுவாரு ரொம்ப நல்லவன் மாதிரி. உண்மையிலேங்க, உண்மையிலே ரொம்ப நல்லவர். அவர் சொல்லுவாரு எங்க தலைவர் ரொம்ப நல்லவர், நான் அதை நான் அப்படி இல்லை பாரு, சத்தியமா சொல்றேன், தலைவர் கூட நம்ம பழகினது இல்ல, பார்த்தது இல்ல, பேசக்கூடிய வாய்ப்பு இல்ல. இவர் அநியாயத்துக்கு நல்லவர். அவர் அநியாயத்துக்கு நல்லவராக இருப்பதனாலதான், அநியாயத்துக்கு ஜனநாயகவாதியாக இருப்பதனாலதான் Naam Tamilar Katchi ஜனநாயக கட்சியா இருக்கு. இல்லைன்னா இதெல்லாம் பார்த்துட்டு பத்திரிகையாளர் மணி சொன்னாரு, தமிழ்நாட்டுல கோபம் கொண்ட இளைஞர்கள், எந்த கோபம் கொண்ட கச்சத்தீவை பார்த்து, ஈழவர் ஈழ படுகொலையை பார்த்து, மீனவர் படுகொலையை பார்த்து, தாமிரபரணி படுகொலையை பார்த்து, ஆத்துமணல் கொள்ளையை பார்த்து, கனிமவள கொள்ளையை பார்த்து வெடித்து துளித்த இளைஞர்கள் வெடிகுண்டாய் வெடிக்காமல் இருப்பதற்கு காரணம் சீமான் தான். சீமான் இல்லைன்னா தமிழ்நாட்டிலுடைய இளைஞர்களுடைய பாதை தவறா போயிருக்கும். கோபம் கொண்டவன் என்ன பண்ணுவான்? தவறான பாதையில போவான், குண்டை கட்டி பாய நினைப்பான், வெறியாவும். அதை தடுத்து மட்டுப்படுத்தி ஜனநாயகப்படுத்தக்கூடிய தலைவன் தான் அண்ணன் சீமான் அவர்கள். விஜயகாந்த் மரணித்த போது எல்லோரும் சொன்னோம், நல்ல தலைவனை விட்டு விட்டோம் என்று. அன்பிற்குரிய மக்களே, செத்த பிறகு அழுது புரோஜனம் இல்லை. உயிரோடு இருக்கிற தாய்க்கு ஒரு வாய் சோறு கொடுக்காம செத்த பிறகு சமாதி கட்டுவதில் புரோஜனம் இல்லை. அன்பிற்குரிய மக்களே, உயிரோடு இருக்கும் போதே, ஆக்டிவா இருக்கும் போதே அவர் கரத்தை வலுப்படுத்துவோம். இந்த நிலத்தையும் இந்த நீரையும் இந்த காற்றையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க துடிக்கிற அண்ணன் சீமான் கரங்களில் அதிகாரத்தை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர் அவர்கள்.